மேஷ ராசிக்காரர்களே, முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாள் இல்லை. நாளைக்கு கூட முடிவு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நீங்கள் நார்மலாக உங்கள் லைஃப்பை ஓட்டினாலே நல்லது. மனசில் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு நாள். சொந்தக்காரங்க வகையிலே தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் இன்றைக்கி நீங்கள். ஒரு சிலருக்கு தெய்வ பணியில் இன்றைக்கி பங்கேற்கிற வாய்ப்புகள் இருக்கும். கோயில் குளம்னு போய் வருவீங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. ரிஷபராசிக்காரர்களே, இன்றைக்கி தேவையான அளவுக்கு பணம் கிடைக்கும் உங்கள் கைக்கு. சகோதரர்கள் பணம் கேட்டு உங்களை நச்சரிப்பாங்க. சில பேருக்கு எதிர்பாராத பணம் வரவும், சில பேருக்கு எதிர்பாராத செலவும் நடக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு தான் உடல் நலம் குன்றக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. வீண் அலைச்சலை தவிர்த்துருங்க. அனாவசியமாக வெளியே போக வேண்டிய கட்டாயத்தெல்லாம் இருந்துன்னா கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து நடந்துக்கோங்க. அக்கம் பக்கத்தினர்கிட்ட கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருக்கிறது நல்லது இன்னைக்கு. வியாபாரத்தில் வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் உங்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களே, தொட்ட காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி அனுகூலமாக முடியக்கூடிய நாள். ஆனால் குடும்பம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எதையும் இன்றைக்கி எடுக்க வேணாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பாங்க இன்றைக்கி. அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு நச்சரிப்பாங்க. கொஞ்சம் அனுசரித்து போனால் நமக்கு நல்லது. இல்லைன்னா தலைவலி நம்மளுக்கு தான். சில பேருக்கு வேலை விஷயமாக நீங்கள் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் வெளியூர்லாம் போயிட்டு வருவீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாளும் கூட இன்றைக்கி உங்களுக்கு. கடகராசிக்காரர்களே, சகோதர வகையில் இன்றைக்கி எதிர்பார்த்த காரியமெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக முடியக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. சில பேருக்கு வீண் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கவலைப்படாதீங்க, எல்லாம் ஒரு நாள் கூத்து தான். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் ஈஸியாக முடிச்சிடலாம். இன்றைக்கி பிள்ளைங்கக்கிட்ட எதிர்பார்த்த காரியம் கொஞ்சம் நல்லபடியாக முடியும். வியாபாரத்தில் உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களெல்லாம் கொஞ்சம் உதவி செய்வாங்க உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைக்கி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை சூப்பராக சமாளிச்சிடுவீங்க. தேவையான பணம் உங்கள் கையில் இருக்கும். அதனால் அதற்கு ஏற்ற மாதிரி செலவுகள் வரக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. பிள்ளைகளுடைய விருப்பத்தை கேட்டு நீங்களே நிறைவேற்றுவீங்க இன்றைக்கி. உங்கள் வாழ்க்கை துணையால் இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். வியாபாரத்தில் லாபம்தான் அமையும், கவலைப்பட வேண்டாம். கன்னி ராசிக்காரர்களே, இன்றைக்கி உங்களுக்கு மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் சூப்பராக அதிகரிக்கும். தொடங்கும் காரியமெல்லாம் அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணையால் இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கி பயங்கரமாக வெற்றியடையும். எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. செலவுகள் அதிகரித்தாலும் அதுவும் சந்தோஷமான செலவாகத்தான் அமையும் இன்றைக்கி உங்களுக்கு.
துலாம் ராசிக்காரர்களே, இன்னைக்கு புதிய முயற்சியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நாள். எதிரிகள் கூட ஏதாவது ஒரு காரியம் பண்ணாங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். உங்களுடைய அண்ணன் தம்பி வகையில் இன்றைக்கி எதிர்பார்த்த காரியமெல்லாம் நல்லபடியாக முடியும். மற்றவங்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்து வராமல் இருந்த கடனெல்லாம் இன்றைக்கி தானாக வந்து கைக்கு சேரக்கூடிய ஒரு நாள். சில பேருக்கு எதிர்பாராத பண வரவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வியாபாரத்திலையும் உங்களுக்கு விற்பனை அருமையாக உள்ள ஒரு நாள். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைக்கி ஒரு உற்சாகமான நாள் உங்களுக்கு. திடீர் திடீர்னு செலவுகள் வந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க சூப்பராக. அப்பா கிட்ட எதிர்பார்த்த காரியமெல்லாம் சந்தோஷமாக முடியும். குடும்பத்தில் முக்கியமான முடிவு எடுப்பதற்கு இன்றைக்கி ஒரு சரியான நாள் உங்களுக்கு. உங்களுடைய அண்ணன் தம்பிகள் மூலமாக இன்றைக்கி நல்லது நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். வயிற்றில் கொஞ்சம் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி வியாபாரம் நல்லா விறுவிறுப்பாகவே போகும், பயப்பட தேவையில்லை. தனுசு ராசிக்காரர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் அம்மாவுடைய ஆசையெல்லாம் கேட்டு நிறைவேற்றுவீங்க. சொந்தக்காரங்க மூலமாக எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சில பேருக்கு புதிய நண்பர்களுடைய அறிமுகம் ஏற்படும். சொந்தக்காரங்க கிட்ட கொஞ்சம் பக்குவமாகவும் நடந்துக்க வேண்டிய ஒரு நாளும் கூட. அப்பாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். மகர ராசிக்காரர்களே, புதிய முயற்சியில் ஈடுபடுறதை கொஞ்சம் தவிர்த்துடணும். நாளைக்கு கூட பார்த்துக்கலாம். வழக்கமான பணிகளை கூட நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டிய ஒரு நாள். சொந்தக்காரர்களால் இன்றைக்கி அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். இன்றைக்கி உங்கள் அண்ணன் தம்பிகளால் சில பிரச்சனைகள் கூட வந்துட்டு போகும். தேவையில்லாத வீண் செலவுகள் மனசை கஷ்டப்படுத்தும். வியாபாரத்தில் இன்றைக்கி உங்களுக்கு செலவுகளும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அலைச்சலையும் உங்கள் மன உளைச்சலையும் தவிர்க்கலாம். கும்பராசிக்காரர்களே, எதிர்பார்த்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்கள் பேச்சை கேட்பாங்க. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி கொஞ்சம் சந்தோஷமாகவே இருப்பீங்க. இன்றைக்கி சாயங்காலம் உங்கள் வாழ்க்கை துணையை கூப்பிட்டுக்கிட்டு எங்கேயாவது வெளியே போவீங்க, நல்லா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரம் இன்றைக்கி விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடக்கும் அப்படின்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாள் தான். மீன ராசிக்காரர்களே, இன்றைக்கி ஒரு உற்சாகமான நாள். புதிய முயற்சியெல்லாம் இன்றைக்கி வெற்றிகரமாக நடக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. சகோதரர் வகையில் ஏற்பட்ட காரியமெல்லாம் அனுகூலமாக முடிகிறதோட அவங்க மூலமாக உங்களுக்கு பண வரவும் கிடைக்கும். வியாபாரத்தினால இன்றைக்கி சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும், அதுவும் நல்லபடியாகவே முடியும். ஆக மொத்தம் இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாள் தான் உங்களுக்கு.
வீடியோவை பார்த்த நீங்கள் எந்த ராசின்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் இதில் என்னென்னலாம் அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நல்ல ஃபீட்பேக்கையும் கீழே கொடுத்துட்டு போகலாம்.